Welcome to danistan vlog. இப்போ நம்ம தாள்வாடு நோக்கி ஒரு சின்ன பயணம் தொடர்ந்தோம். அந்த பயணத்தில் சும்மா வெயில் மட்டும் பட்டையை கிளப்பிச்சுங்க. அங்கே பார்த்தா கண்ணுக்கு குளிச்ச தென்னை மரங்கள், பனை மரங்கள், ரொம்ப க்ளீனான வீதிகள் இவ்வளோ இருந்துச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஒரு சோடா குடிக்காமல் இருந்தால் சரி வராது. கடையை நோக்கி பார்த்து போனவங்க. நாங்கள் பார்த்து பிளான் பண்ணி போன இடமெல்லாம் மிஸ் ஆகிட்டு போக டைம் கிடைக்கல. அதோட இருக்கிற அந்த சின்ன பஸ் ஸ்டாப் சுற்றி இந்த முன்னுக்கு இருக்கிற லைன் இதுகள்லாம் சுற்றி பார்த்துட்டு சரின்னு சொல்லி போட்டு இன்னொரு நாள் பயணிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு இதோட கொஞ்சம் திரும்பிட்டாங்க. திரும்பிட்டு பார்த்தா அடித்து வெயில் மட்டும் பட்டையை கிளப்புது. அந்த பட்டையை கிளப்புறதுக்கு ஒரு கடையை பார்த்து நோக்கி ஓடி நம்ம ஒரு சோடா ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சோடா வாங்குறதுக்கு கடையில் போய் பார்த்தா கடையில் யாருமே இல்லை. கடைக்காரங்க கடைக்காரங்க கூப்பிட்டா கூப்பிட்டா வர இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கிட்ட போய் சத்தம் வச்சா அவங்க வந்தாங்க. வந்தபோது அவங்களே தடுமாறிட்டாங்க. ஜூஸ் எங்கே வச்சுருக்கோம், சோடா எங்கே வச்சுருக்கோம்னு. ஸோ வெரி சேடுங்க. இப்போ பிறகு வந்து சோடா ஒன்று வாங்கிட்டு கிளம்புவோம் அப்படின்னு காசு எடுத்து கொடுத்துட்டு சோடாவை வாங்குவோங்க. அதுக்கு பிறகு பார்த்தா அவங்களும் கடைக்கு வந்துட்டாங்க. கூப்பிட கூப்பிட கடைக்கு வரலையா, அவங்க கடைக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு கேட்டால் அவங்களே சற்று தடுமாறிட்டாங்க. பிறகு நான் ஃபோனை கீழே வச்சுட்டு காசு எடுத்து 100 ரூபா காசு எடுத்து கொடுத்துட்டு சோடா ஒன்று வாங்கிக்கிட்டு அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளிர்ச்சியாக ஜில் ஜில்லுன்னு எப்படி ஜில் ஜில்லுன்னு சோடாவை குடிச்சிட்டு நம்ம பயணத்தை இன்னும் கொஞ்சம் தொடராம்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு சரின்னு சொல்லி நம்ம இதோட வீடியோ முடிச்சுட்டு கிளம்பலாம்னு பார்த்தோங்க. சரி கிளம்புவோம். அப்போ பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம பயணத்தை முடிச்சுக்கலாம்னு சொல்லி சோடாவோட முடிச்சுக்கிட்டாச்சுங்க.
இப்போ சரியாக வந்து 3:57, 4 மணியா 4 மணிக்கு தான் பஸ் படிக்கிறோமா. பயணத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம கிளம்பலாம்.